அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம தஞ்சாவூரில் ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரெசிபிக்கு நம்ம தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். நம்ம இது எல்லாத்தையும் போட்டு வறுத்தரைக்க போகிறோம். வறுத்தரைச்சி நம்ம பொடி ரெடி பண்ணிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக இந்த ரெசிபி பண்ணிடலாம். வாங்க என்னென்னு பார்த்துருவோம். வெந்தயம் அரை ஸ்பூன், பச்சரிசி அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம். காரத்துக்கு நான் இன்றைக்கி ஆறு வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற இந்த பருப்பு அளவெல்லாம் பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கலாம். பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி க்ளீன் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. தனியா அதாவது மல்லி ஒரு ஒன்றரை ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். நாலு பருப்புமே ஈவனாக ஒரே அளவு எடுத்துக்கோங்க. மிளகு அரை ஸ்பூன். வாங்க எல்லாத்தையும் எப்படி வறுத்தரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வறுத்தரைக்கிறதுக்கு நம்ம வெந்தயம் அரிசி ரெண்டையுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கடாய் சூடாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச அரை ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்துடலாம். வெந்தயம் லேசாக வறுபட்டு வரட்டும். வெந்தயம் வறுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் லேசாக சவக்க வறுபட்டு வர ஆரம்பிக்கும் போது அரிசியை சேர்க்கலாம். வெந்தயம் லேசாக சவக்க வறுபட்டு வர ஆரம்பிக்குது. அரை ஸ்பூன் பச்சரிசியை சேர்த்துடலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். வெந்தயமும் செவக்க வறுபடணும். கலந்து விட்டுக்கலாம். வெந்தயம் பச்சரிசி பாருங்கள், நல்லா வெந்தயமும் சவந்தெடுத்து அரிசியும் பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ இது ரெண்டையும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். வெந்தயம் அரிசி வறுத்ததை பாருங்கள், தனியாக பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டோம். கடாயில் ஒரே ஒரு ட்ராப் நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெயில் இப்போ நம்ம எடுத்து வச்ச ஒரு பீஸ் கட்டி பெருங்காயத்தை சேர்த்துடலாம். பெருங்காயம் எண்ணெயிலே பொரிஞ்சு வரட்டும், சேர்த்து கலந்துக்கலாம். கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயம் இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணும். இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ அதே எண்ணெயிலே நம்ம எடுத்து வச்ச ஆறு வரமிளகாயை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். மிளகா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். வரமிளகாவும் வறுத்து ரோஸ்ட் ஆகியாச்சு. பெருங்காயத்தோடு வச்சுக்கோங்க. ரெண்டையும் நம்ம ஒன்றா தான் அரைக்க போகிறோம். அதே எண்ணெயே போதும் பாருங்கள், எக்ஸ்ட்ரா எண்ணெய் விட வேண்டாம். இதில் நம்ம ஒரு ஒரு பருப்பாக சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு. இப்போ இந்த நாலு பருப்பையும் நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் நம்ம மிளகு தனியாக சேர்க்கலாம். பருப்பெல்லாம் சவக்க வாசனை வர அளவுக்கு வறுபட்டு வரணும், வறுத்துக்கோங்க. நாலு பருப்பும் பாருங்கள் லேசாக சவக்க வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்ச ஒன்றரை ஸ்பூன் தனியாக சேர்த்துடலாம். கூடவே நம்ம எடுத்து வச்ச மிளகு. இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். வறுபட்டு வரட்டும்.
தனியாவை சேர்த்ததுக்கப்புறம் தனியாவோட வாசனை வர அளவுக்கு மிளகு எல்லாத்தையும் வறுத்தாச்சு. வறுத்த பருப்புகள் எல்லாத்தையும் பாருங்கள் தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கோம். இப்போ இங்கே நம்ம வறுத்ததெல்லாம் ரெடியாக இருக்குது. எல்லாமே கூலாகட்டும். கூலானதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். நம்ம வறுத்ததெல்லாம் பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கோம். ஆறுறதுக்குள்ளே இங்கே கடாயில் பாருங்கள், நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ரெசிபி ஃபுல்லாக நல்லெண்ணெயிலே பண்ணுவோம், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. பெருங்காயம் வறுத்தரைக்கும் போதே கொஞ்சம் பெருங்காயம் போட்டோம். இப்போ டேஸ்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், வெண்டைக்காய் ஆல்ரெடி குழம்புக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி வெண்டைக்காய் போட்டு தான் இன்றைக்கி நம்ம ரேஸ் குழம்பு ரெசிபி தான் பார்த்துட்டு இருக்கோம். தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரேஸ் குழம்பு. இப்போ வெண்டைக்காவை சேர்த்தாச்சு. தாளிச்சதோட கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வெண்டைக்காய்க்கு பதிலாக வேறு காய்கறிகள் கூட நீங்கள் ஆட் பண்ணி குழம்புக்கு எப்படி பண்ணுவீங்களோ பண்ணிக்கலாம். வெண்டைக்காவை ஒரு நிமிஷம் தாளிச்சதோடு சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இந்த வெண்டைக்காய் வதங்குறதுக்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ இப்போ ஆட் பண்ணிக்கலாம். லேட்டராக குழம்புக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். இன்றைக்கி நாங்கள் வெண்டைக்காய் போட்டு பண்ணுறோம். நீங்கள் முருங்கைக்காய் கத்திரிக்காயெலாம் போட்டு பண்ணால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். வெண்டைக்காய் கொஞ்சம் வதங்கட்டும். வெண்டைக்காய் கொஞ்சம் வதங்கியாச்சு. இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஆல்ரெடி நம்ம கரைச்சி புளிஜலத்தை ரெடியாக வச்சுருக்கோம். அதை இப்போ நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். புளித்தண்ணியோடு சேர்ந்து நல்லா புளிவாசனை போக வெண்டைக்காயும் இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து புளித்தண்ணி கொதிச்சு வரட்டும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வேகிறதுக்கு மட்டும் உப்பு போட்டிருந்தோம். இப்போ மொத்தமாக குழம்புக்கு உப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். சேர்ந்து கொதிக்கட்டும். வறுத்ததெல்லாம் கூலாக எடுத்து புளிஜலம் குறைக்கி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த கட்டி பெருங்காயத்தை சேர்த்துட்டு கூடவே வரமிளகாய் வறுத்ததையும் சேர்த்துடலாம். இந்த ரெண்டை மட்டும் ஃபஸ்ட் நம்ம ஒரு சுற்று சுற்றிப்போம். பெருங்காயம் வரமிளகாய் அரைச்சாச்சு. நம்ம வறுத்த அரிசி வெந்தயத்தை சேர்த்துடலாம். கூடவே எல்லா பருப்புகள், தனியா, மிளகு அது எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பொடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையும் நம்ம பொடி பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இந்த பொடி நீங்கள் ரெடி பண்ணிட்டா போதும். இப்போ நம்ம டக்குன்னு ஒரு குழம்பு பண்ணிடலாம். வெண்டைக்காவும் நல்லா வதங்கியாச்சு. புளி தண்ணியும் சேர்த்து கொதி வருது. மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்ச அந்த வறுத்தரைச்ச பொடியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எந்த விதமான கட்டி தட்டிகளும் இல்லாமல் எல்லாமே சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வறுத்தரைச்சி போட்டு பண்ணும் போதே குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பொடியோடு சேர்த்து கலந்தாச்சு. கன்சிஸ்டன்சி திக்காக இருக்குது. அதனால் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும். பொடியோடு சேர்த்து எல்லாமே நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதில் லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லம் சேர்த்து கலந்து விட்டுப்போம். வெல்லம் ஜஸ்ட்டு கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். வெல்லம் சேர்த்து போட்டு கொதி வந்தாச்சு. கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்குது. நம்மளோட அருமையான தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரெசிபி ரேஸ் குழம்பு ரெடி ஆயாச்சு. சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் நெய் விட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.